நண்பர்களே, India வுக்கும் Australia அணிக்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டியில் ஆரம்பத்தில் பேட் பிடிச்ச Australia அணி வந்து ரொம்பவே தடுமாறி இருப்பாங்க. அந்த அணி வந்து ஐம்பது ஓவருக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் மட்டும்தான் எடுத்திருப்பாங்க. ஏழு விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. இந்திய பந்து வீச்சாளர்கள் வந்து சிறப்பாக வந்து பால் போட்டிருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா முகமது ஷமி ரெண்டு விக்கெட், பும்ரா ரெண்டு விக்கெட், குல்தீப் யாதவ் ரெண்டு விக்கெட் அப்படின்னு வந்து அசத்தியிருப்பாங்க. அடுத்து விளையாண்ட இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பமே வந்து சோகமான ஒரு விஷயம் நடந்துச்சு. ஷிகர் தவான் வந்து கோல்டன் டக் அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். அதன் பிறகு வந்து ஹிட்மேன் Rohit Sharma மற்றும் விராட் கோலி ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் நிலைச்சு நின்று விளையாண்டுருப்பாங்க. Rohit Sharma அறுபத்தி ஆறு பால் பிடிச்சி முப்பத்தி ஏழு ரன்கள், ஐந்து ஃபோர் மட்டும் அடித்து அவுட் ஆயிருப்பார். விராட் கோலி வந்து நாற்பத்தி ஐந்து பால் பிடிச்சி நாற்பத்தி நான்கு ரன்கள், ஆறு ஃபோர் ஒரு சிக்ஸ்ன்னு அடிச்சிருப்பாரு. Rohit Sharma வந்து சிக்ஸர் மலை விடுவார் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த மாதிரி வந்து எதுவுமே நடக்கலை. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா Rohit Sharma இந்திய அணியில் வந்து AB De Villiers மாதிரி வந்து உருவாகிட்டு இருக்காரு. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான ஷாட்டை தொடர்ந்து அவர் வந்து ட்ரை பண்ணிகிட்டே தான் வந்து இருக்காரு. டி டுவெண்ட்டி போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஷாட் ஒன்று ட்ரை பண்ணியிருப்பாரு. ஆனால் வந்து அவுட் ஆயிருக்கு. ஆனால் இந்த முறை வந்து அந்த ஷாட் வந்து தப்பலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து பேக் சைடில் ஒரு ஃபோர் வந்து அடிச்சு விட்டுருப்பாரு. AB De Villiers எப்படி வந்து முந்நூற்றி அறுபது டிகிரியில் வந்து அடிப்பாரோ அதே மாதிரி வந்து ரோஹிட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எல்லா திசையிலையும் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ரோஹிட்டோட அந்த ஷாட்டை பார்த்துட்டு விராட் கோலி பார்த்தீங்க அப்படின்னா ஷாக் ஆகி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருப்பாரு. அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமூக வலைதளங்களில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா Australia அணிக்கு எதிராக வந்து ஒரு இரட்டை சதம் ரோஹித் வந்து அடிச்சிருக்காரு. திரும்ப வந்து இன்னொரு நாள் ஒரு நாள் போட்டி இருக்கு. அதில் வந்து இன்னொரு இரட்டை சதம் ரோஹித் வந்து அடிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.